நண்பர்களே, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் வெறித்தனமாக தூண்டில் போட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மீனும் கால் கிலோ கால் கிலோ சைஸு. பாருங்க எத்தனை பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க லைனாக. இப்போ தான் ஒருத்தர் தூண்டில் வெறித்தனமாக வீச போகிறா, வீசிட்டாரு. அங்கே பாருங்க, எப்படி இருந்தாலும் ஒவ்வொன்றும் அரை கிலோ ஒரு கிலோ சைஸில் மாட்டோம். பாருங்க, இப்போ அவர் பிடிக்க போகிறாரு. நான் எத்தனை கிலோ பிடிப்பீங்க?
ஒரு பத்து பாஞ்சு பத்து பாஞ்சு கிலோ பிடிக்கும். கோவம் வந்தா வராங்க.
பத்து பதினஞ்சு கிலோ இது வரைக்கும்.
இல்ல கோவம் வந்தா வராங்க. எத்தனை கிலோ கோவம் வந்தா பொடுசு பொடுசு பொடுசு.
ஐயா பாருங்க, அதுக்குள்ளே அடிச்சிட்டாரு, மீன் அடிச்சிட்டாரு.
ஒரு கிலோ மீன் பிடிச்சிருக்காங்க.
ஏ பாருங்க, அடிச்சிட்டாரு பாருங்க பாருங்க
இல்லைங்க, யூடியூப்ல போட்டு பணத்தை வாங்கிட்டு இருக்கிறீங்களா?
பாருங்க, மீன் பிடிச்சிட்டாரு பாருங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அதுவும் பொடுசு பிடிக்கிறீங்க. டேய் ஏடா
பாருங்க எத்தனை பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு. இது ஒரு டேமு, டேம்லேருந்து
தூண்டில இருக்கிற மீனுக்கு தூண்டி போடுறீங்க.
இது ஒரு டேமு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் எல்லாருமே வந்து பயங்கர சுறுசுறுப்பாக பிடிச்சிட்டு இருக்காங்க.